ஸ்வர்கா அறக்கட்டளை சார்பில் மாற்றுத்திறனாளிகள் நடத்தும் முதல் ஸ்வேக் கஃபே கோவை வணிக வளாகத்தில் தொடங்கப்பட்டது. கோவை புரூக்ஃபீல்டு வணிக வளாகத்தில் தரைத்தளத்தில் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டிற்காக முதல் ஸ்வேக் கஃபே புதிய தேநீரகம் தொடங்கப்பட்டது. ஸ்வேக் கஃபே தேநீரகத்தை முழுமையாக மாற்றுத்திறனாளிகள் நடத்தி வருகின்றனர். இதற்கான தொடக்க விழா நடைபெற்றது. இதில் பொருளாதார மேம்பாடு மற்றும் ஒருங்கிணைப்பு பணியினை ஸ்வர்கா அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் சொர்ணலதா ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் போஸ் நிறுவனத்தின் சமூக நல மேம்பாட்டுத் துறையின் அதிகாரி இமானுவேல் அல்போன்ஸ், அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் குரு பிரசாத், தொழிலதிபர்கள் பாலகோபால், வசூத் பால் மேத்தா, வணிக வளாக மேலாளர் சுஜாதா ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவை நகரில் முக்கிய வணிக வளாகமான புரூக்ஃபீல்ட் மாலில் மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்காக ஸ்வே கஃபே தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவர்கள் பொருளாதார மேம்பாடு அடைவதுடன் தன்னம்பிக்கை ஏற்படுகிறது. இந்த கஃபேவில் காஃபி, டீ மற்றும் பப்ஸ், கேக், பிஸ்கட், குளிர்பானங்கள் தரமான முறையில் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. சுழற்சி முறையில் மாற்றுத்திறனாளிகள் குடும்பங்கள் இதன் மூலம் பயனடைகின்றனர்.
வணக்கம், என் பேர் ஸ்வர்ணலதா. நான் ஸ்வர்கா ஃபவுண்டேஷனோட founder and managing trustee. Swarga Foundation start பண்ணி 11 இயர்ஸ் ஆச்சு. 10th இயரில் நாங்கள் ஸ்வாக் கெஃபே ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ ஒன் இயர் ஆயிடுச்சு இந்த கெஃபே ஸ்டார்ட் பண்ணி. இந்த கெஃபே வந்து கம்ப்ளீட் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக managed by persons with disabilities. ரெண்டு பேர் லோ விஷன் இருக்காங்க, ஒருத்தவங்க லோ ஐக்யூ இருக்காங்க, ஒருத்தவங்க ஸ்ட்ரோக் அஃபெக்டடாக இருக்காங்க. இன்னொரு the mother வந்து she is the supervisor வந்து mother of a child who's working here. அந்த மாதிரி they're able to manage and sustain completely இந்த ப்ராஜெக்ட். ஸோ இந்த ப்ராஜெக்டோட ஸ்பான்சர்ஸ் வந்து Bosch. So because of them we are able to run it successfully. And Brookfields Mall வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க, இந்த இடம் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. ஸோ இன்னைக்கு வந்து they have provided a space at lower ground floor. இங்கே ஃபுட்ஃபால் நல்லா இருக்கும். ஸோ எல்லாருக்கும் இந்த மெசேஜ் போகணும், இன்க்ளூஷன் மெசேஜ் போகணும். நாங்கள் என்ன ஸ்வர்கா ஃபவுண்டேஷனில் விரும்புகிறோன்னா, everybody is good at something. அந்த குட் என்னன்னு கண்டுபிடிச்சி அந்த வேலையை கொடுக்குற மாதிரி இங்கே நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கெஃபேல வந்து நாங்கள் soft drinks, samosas, sandwiches, coffee, tea, chaat items எல்லாம் வச்சுருக்கோம். எது ஈஸியாக நம்ம ஸ்டாஃப்க்கு எல்லாம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். So it's really working well. இங்கே எப்படின்னா, இப்போ ஆட்டிசம் இருக்கிறவங்க they are good at repetitive task. So repeat பண்ணுற மாதிரி க்ளீனிங் ஜாப்ஸ் அவங்களுக்கு கொடுத்தா நல்லா பண்ணுவாங்க. இப்போ ஸ்ட்ரோக் இருக்கிறவங்க அவங்களுக்கு பில்லிங் ஜாப் கொடுத்துருக்கோம். ஏன்னா அவங்கனால நடக்க முடியாது, நிற்க முடியாது. ஸோ அந்த மாதிரி என்ன நல்லதுன்னு கண்டுபிடிச்சி அந்த வேலை கொடுத்துருக்கோம். So we are really really thankful ஸ்வர்கா ஃபவுண்டேஷன் வந்து இந்த ப்ராஜெக்ட் மட்டும் இல்லாமல் we are also running Saukhya Pain Rehab Clinic. Saukhya வலி நிவாரண மையம் வந்து புளியகுளம்ல இருக்கும். இப்போ அதுக்கும் பாஷ் தான் ஸ்பான்சர்ஸ். அங்கே வந்து நாங்கள் ஃபிசியோதெரப்பி, ஆயுர்வேதா, கவுன்சிலிங் எல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு 80 to 100 patients daily பார்ப்போம், ஃப்ரீ சர்வீஸ் கொடுப்போம். So for this also, like I mentioned, Bosch is a sponsor. And அங்கே இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு எல்லாம் ஒரு ரீஹாபிலிட்டேஷன் கொடுக்கணும், மெயின் ஸ்ட்ரீமில் எப்படி கொண்டு வர்றதுன்னு யோசிக்கும் போது இந்த ஐடியா வந்தது. அங்கே இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் வேலை கொடுக்குற மாதிரி இங்கே நாங்கள் பிளான் பண்ணோம். இங்கே ட்ரைனிங் கொடுத்த அப்புறமா we will place them in various hospitals. We also have a rifle shooting team. We also started India's first taxi service for wheelchair users and senior citizens. அதோட பேர் சாரதி. இந்த மாதிரி ஆல்மோஸ்ட் 12 ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்காக நாங்கள் 2 இயர்ஸ் முன்னாடி ஜனாதிபதி அவார்டு வாங்கினோம். இந்த ஜான்வரி 26 அன்னைக்கு கவர்னர் அவார்டு வாங்கினோம். இப்போ last week World Disability Day அன்னைக்கு we received also Chief Minister's Award. So அந்த மாதிரி government and corporates, public, general public எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்க்ளூஷன்ங்கிறது எல்லாருக்கும் இப்போ ஒரு அளவுக்கு அவேர்னஸ் வந்துட்டு இருக்கும். So thank you media also for bringing this cause to the limelight. நான் வந்து என்ன விஷ் பண்ணுறேன்னா, எல்லாரும் இந்த மாதிரி கடைக்கு வந்து எங்களை சப்போர்ட் பண்ணணும். ஸோ நார்மல் பீப்புள் பண்ணாத வேலை நாங்கள் பண்ண முடியும் எங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். ஸோ அதுக்காக இந்த initiative. Then it is also providing livelihood to these many people. So I'm thankful to everybody. Thank you.
Tamil Nadu அரசு எந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட்?
தமிழ்நாடு அரசு, கவர்மெண்ட், ஓகே.
வந்து எந்த அளவுக்கு?
நாங்கள் வச்ச சௌக்கியா பெயின் ரீஹாப் கிளினிக் புளியங்குளம்ல இருக்கிறது. அந்த இடம் வந்து கவர்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க லோக்கல் பொலிட்டிஷியன்ஸ், கவர்மெண்ட் எல்லாமே. ஸோ ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்கன்னா அதனால நாங்கள் ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடிஞ்சுது எல்லாருக்கும். So thank you.